மகா பெரியவாச்சரணம். பெருமாளின் அந்த நாமத்தை சொல்லும் பொழுதே நமக்கு மனத்தில் எத்தனை சந்தோஷம் உண்டாகிறது இல்லையா? இந்த ஆத்மாவுக்கே உரிய அந்த குணத்தை நாம் தினமும் செய்வதில்லை. ஏதோ ஒரு நாள் செய்கிறோம், அந்த சுகத்தை மட்டும் போதும் என்று நினைக்கிறோம். ஆனால் அந்த ஒரு நொடி சொன்னாலே அந்த பகவான் அப்படி மகிழ்ந்து போகிறானா. ஆகா, இந்த ஜீவன் எனக்காக என்னை நினைத்து என் நாமத்தை சொல்லிவிட்டதே என்று சொல்லி உனக்கு என்ன வேண்டும் என்று கேள் அப்படிங்கிற மாதிரிதான் நிறைய வரத்தை கொடுப்பதற்காக காத்து கொண்டே இருக்கிறாராம். அந்த பெருமாளின் கருணை அப்படிப்பட்டது. ஏனென்றால் தாயுள்ளம் கொண்டவன் இல்லையா? தாயானவள் தன்னுடைய குழந்தை என்ன தவறு செய்தாலும் ஒரு நொடி கூட அதை நினைக்காமல் ஏதோ ஒரு சிறிய ஒரு நல்ல விஷயத்தை செய்திருக்கும், அதை மட்டுமே மனத்தில் கொண்டு அந்த குழந்தையை தூக்கி தூக்கி பாராட்டுவாள். எல்லோரிடமும் சொல்லி காட்டுவாள், என்னுடைய குழந்தை இப்படியெல்லாம் செய்துவிட்டான் என்று பெருமையாக சொல்லிக் கொள்வாள். அப்படித்தான் எங்கு பெருமாளும் அப்படி அவன் வரம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அடியார்கள் என்ன செய்வார்களாம்? உன்னை மறவாத வரம் வேண்டும் என்று மட்டும்தான் கேட்பார்களாம். அப்படி நமக்கும் அவன் அடிக்கடி அனுகிரகம் செய்து கொண்டுதான் இருக்கிறான். ஆனால் அந்த நொடியில் நாம் என்ன செய்து விடுகிறோம் என்றால், இந்த உலக விஷயங்களில் நம் மனம் மோகம் கொண்டு இந்த உலக விஷயங்களை மட்டுமே கேட்பதற்கு இந்த மனமானது ஆவல் கொண்டதாக இருக்கிறது. அதையும் அவன் சோதித்துத்தான் பார்க்கிறான். இப்பொழுதாவது இந்த ஜீவன் இந்த உலக விஷயங்களிலிருந்து விடுபட்டு விட்டதா, இல்லை இன்னும் இதில்தான் சுழன்று கொண்டிருக்கிறதா, என்னிடம் வருவதற்கு அதை ஆசை வந்துவிட்டதா, அப்படியெல்லாம் அவன் சோதித்துத்தான் பார்க்கிறான். அப்படித்தான் பிரகலாதனுக்கும் துருவனுக்கும் எத்தனையோ அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று நினைத்த போதெல்லாம் அவர்கள் கேட்ட ஒரே ஒரு விஷயம், உன்னிடம் அந்த மனது இருக்க வேண்டும், உன்னை மறவாத வரம் வேண்டும், எப்பொழுதும் உன்னிடம் எதையும் கேட்காத அந்த மனத்தை கொடு அப்படின்னு தான் பிரகலாதன் சொல்லுவாராம். ஏன்னா அடுத்த பிறவியில் நான் எப்படி பிறப்பேனோ எனக்கு தெரியாது, ஆனால் பிறந்தாலும் உன்னிடம் இதை கொடு அதை கொடு என்று கேட்காத மனத்தை மட்டும் கொடுத்து விடு என்று அந்த வரமாக கேட்டானாம். அப்படித்தான் இங்கு நாமும் இருக்க வேண்டும். அதற்காக அவன் என்ன செய்வான் என்றால், இந்த பிறவியில் என்னென்ன சத் விஷயங்கள் இருக்கிறதோ அத்தனையும் நமக்கு கொடுத்துவிட்டு அடுத்ததாக பிறவி என்பதே இல்லாத ஒரு மோட்சத்தை நமக்கு கொடுத்து விடுவானாம். அப்படி ஒரு நிலையைத்தான் இங்கு அடியார்கள் அனைவரும் செய்து கொண்டிருந்தார்கள். அதைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும். ஆழ்வார்கள் ஆகட்டும், எத்தனையோ மகான்கள் ஆகட்டும், அனைவரும் செய்த ஒரு விஷயம் இது மட்டும்தான். அதைத்தான் கோதை நாச்சியாரும் ஆண்டாளும் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார். அப்படி சொல்லித் தந்த அந்த நாமத்தால் வரும் பலன் என்ன என்று யோசிக்காமல் நாமத்தை சொல்வதே இந்த பிறவியின் பயன் என்று நினைத்து விட்டால் இந்த பிறவி பயனை நாம் அடைந்து விடலாம். அடுத்ததாக பிறவி என்பதே ஒன்று இல்லாத நிலையை அடைந்தும் விடலாம். மகாபெரியவா சரணம்.